அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழனைத்தும் அகிலத்தை படைத்து பரிபாலித்துக் கொண்டிருக்கின்ற அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் எம்பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீது உண்டாகட்டுமாக. ஆமீன். நம்மளுடைய இந்த இஸ்லாமிய மார்க்கத்தினுடைய ஆரம்ப காலத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கிடைத்ததற்கு பிறகாக இஸ்லாத்தை பற்றிய செய்திகளை, வஹீகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு மத்தியிலே பரப்பி கொண்டிருக்கின்ற பொழுது ஆரம்ப காலத்திலே நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை மக்களுக்கு மத்தியிலே பரப்புகின்ற விஷயத்திலே ஒரு பகிரங்கமாக, மறைமுகமாக அவர்கள், பகிரங்கமாக அல்லாமல் மறைமுகமாக அவர்கள் இஸ்லாத்தை பரப்புகின்ற அந்த நிலையிலே இருந்தார்கள். என்ற காரணத்தினால் அன்றைய காலங்களில் இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே இஸ்லாம் என்பது குறைவாகவே இருந்தது. அந்த காபாவிலே, காபாவினுடைய அந்த ஊரான மக்காவிலே அந்த சஹாபாக்களுக்கு, அரபுகளுக்கு மத்தியிலே நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் என்பது மிகவும் குறைவாக சென்றது. அன்றைய அரபுகள் எல்லாம் ஒருவர் இஸ்லாத்தை ஏற்றார் என்பதாக கேள்விப்பட்டால் அவர்கள் அந்த இஸ்லாத்தை ஏற்ற அந்த நம்பரை துன்புறுத்தவும் அவர்களை ஏசி பேசுகின்ற அந்த நிலைகளிலும் அவர்கள் ஈடுபடுபவர்களாக இருந்தார்கள். இப்படிப்பட்ட ஒரு மோசமான ஒரு இஸ்லாத்திற்கு கஷ்டத்தை ஏற்படுத்துகின்ற அந்த சூழ்நிலையிலே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நம்முடைய இஸ்லாமிய மார்க்கத்துக்கு நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் உதவியாக இரண்டு சம்பவங்களை நிகழ்த்து காட்டுகிறான். மிகவும் முக்கியமான நிலைகள் இதைதான் நாம் குறிப்பிடுகிறோம். இந்த இஸ்லாம் என்கின்ற இந்த கட்டிடத்திற்கு, இந்த கோட்டைக்கு முக்கியமாக அடித்தளமாக அமைந்த இரண்டு முக்கிய தூண்கள் என்பதாக எல்லாம் கருதப்படுகின்றது. ஆரம்பமாக பார்க்கும் பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது. நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுடைய சிறிய தந்தை ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் மிகவும் சக்தி வாய்ந்த வீரமான ஒரு வீரம் தன்மை மிக்க ஒரு இளைஞராக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கின்ற அந்த நிலை என்பது அன்றைய காலத்திலே முடக்கத்திலே இருந்த இஸ்லாமிய மக்களுக்கு மத்தியிலே ஒரு விதமான ஒரு ஊக்கத்தையும் ஒரு பலத்தையும் இஸ்லாத்திற்கு கொடுத்தது இந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய இஸ்லாத்தை ஏற்கின்ற இந்த நிகழ்வு. நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நுபுவத்து கிடைத்த ஆறாவது ஆண்டு, நுபுவத்து கிடைத்த ஆறாவது ஆண்டு துல்ஹஜினுடைய மாதம் அன்று ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். அவர்கள் எவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றார்கள் தெரியுமா? ஆரம்பத்திலே அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கின்ற அந்த சம்பவத்தை நாம் பார்க்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஃபா மலைக்குன்றிலே அமர்ந்து தனியாக அமர்ந்து கொண்டிருந்த பொழுது அவ்வழியாக சென்ற அபூ ஜஹல், நாம் அறிந்திருப்போம், அபூ ஜஹல் என்பவன் இஸ்லாத்தி அன்றைய காலத்திலே இஸ்லாம் தோன்றிய அந்த காலகட்டத்திலே நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கும் இஸ்லாத்தை ஏற்ற அந்த மக்களுக்கும் பல்வேறு இன்னல்களை துன்பங்களை நிகழ்த்தியவன். அந்த அபூ ஜஹல் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கடந்து செல்கிறான். அப்பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பல்வேறு விதமான இயேசு பேசுங்களை கொண்டு எல்லா விதமான கேவலமான வார்த்தைகளை கொண்டு நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை ஏசுகிறான். இதை கேட்டு நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமைதியாகவே இருக்கிறார்கள். எந்த ஒரு வார்த்தையும் அவர்கள் சொல்லாமல் மௌனமாக இருந்த நிலையிலே இருக்கிறார்கள். இதை பார்த்த அந்த அபூ ஜஹல் கோபத்திலே அங்கிருந்த ஒரு கல்லை எடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலே ஒரு காயத்தை உண்டாக்குகிறான். அதை கொண்டு நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தலையிலிருந்து ரத்தம் கசிகிறது. இதை அங்க இவ்வாறு செய்துவிட்டு அபூ ஜஹல் அந்த இடத்திலிருந்து காபாவிற்கு அருகிலே குறைஷிகள் ஒன்று கூடி அமர்ந்து கொண்டு பேசிக்கொண்டு இருக்கின்ற அந்த இடத்திலே அபூ ஜஹல் சென்று அமர்ந்து விடுகிறான். இந்த காட்சியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடிபட்ட இந்த காட்சியை பார்த்த அந்த சஃபாவின் குன்றிலே வசிக்கின்ற அப்துல்லாஹ் இப்னு ஜூதான் என்பவருடைய அடிமை பெண் அவர்கள் வீட்டிலிருந்து பார்த்துவிட்டு இந்த செய்தியை வேட்டையிலிருந்து வீரத்துடன் கம்பீரத்துடன் தன்னுடைய வில்லை கொண்டு வந்து கொண்டிருக்கும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சென்று இவ்வாறு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சென்று, ஹம்சாவே, இவ்வாறு உன்னுடைய சகோதரனின் மகனான முஹம்மதை அபூ ஜஹல் இவ்வாறு செய்துவிட்டார், அவருடைய தலையிலே காயத்தை உண்டாக்கி தலையிலிருந்து ரத்தம் கசிகிறது, இவ்வாறெல்லாம் ஏசி பேசி அவர்களை கேவலமாக ஏளனமாக ஏசிவிட்டார் என்பதாக அந்த பெண்மணி, அந்த அடிமை பெண்மணி ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொன்ன பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபம் கொண்டு அதே அந்த வேகத்துடன் அவர்கள் வேட்டையிலிருந்து வந்து கொண்டிருந்த அதே வேகத்துடன் கையிலே இருந்த அந்த வில் அம்புடன் அவர்கள் அபூஜஹலை சந்திப்பதற்காக செல்கிறார். சென்று அபூஜஹலை சந்தித்து, அவனே, நீ எவ்வாறு என்னுடைய சகோதரன் மகன் முஹம்மதை இவ்வாறு நீ ஏளனமாக பேசலாம், எவ்வாறு நீ இப்படி ஏசலாம் என்பதாக அவரை திட்டிவிட்டு தன் கையிலே வைத்திருந்த அந்த வில்லை கொண்டு அபூஜஹலுடைய தலையிலே பலத்த ஒரு காயத்தை உண்டாக்குகிறான். இவ்வாறு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அபூஜஹலுடைய தலையிலே காயத்தை உண்டாக்கி விட்டு சொல்கிறார், முஹம்மதை இவ்வாறெல்லாம் ஏசாதே, நானும் முஹம்மதினுடைய மார்க்கத்திலே தான் இருக்கிறேன் என்பதாக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறிவிட்டு அந்த இடத்திலிருந்து சென்று விடுகிறார்கள். இவ்வாறு தான் ஆரம்ப காலத்திலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள். அவர்கள் தன்னுடைய அந்த கூட்டத்தை சேர்ந்த, தன்னுடைய குடும்பத்தை சேர்ந்த மதிக்கத்தக்க ஒரு நபர் அவர் துன்புறுவதை பார்த்து தாங்க முடியாமல் நான் இஸ்லாத்தை ஏற்கிறேன் என்பதாக சொல்லி இஸ்லாத்தை ஏற்றார்கள். அதை தொடர்ந்து பல்வேறு விதமான நிலைகளிலே இஸ்லாத்தினுடைய உண்மைத்தன்மையை உணர்ந்து கொண்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திலே வலிமையான ஈமான் உடையவர்களாக அவர் மாறுகிறார்கள். பல்வேறு போர்களிலே கலந்து கொண்டு இஸ்லாத்திற்காக இஸ்லாத்திற்காக போர் புரிந்து வீர செயல்களை செய்து காட்டியிருக்கிறார்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். இது மட்டுமல்லாமல் எப்பொழுதில் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்களோ அதற்கு பிறகு இஸ்லாத்திற்கு ஒரு மிகப்பெரிய வலிமை கிடைத்ததாக ஹதீஸ்களில் நம்மால் பார்க்க முடிகிறது. அவ்வாறு மட்டும் ஹம்சா ரலியல்லாஹு மட்டும் அல்லாமல் அதை தொடர்ந்து இந்த இஸ்லாத்தினுடைய அன்றைய சூழ்நிலையில் இஸ்லாம் இருந்த அந்த வலிமை மிக்க அந்த நாட்களில் இஸ்லாம் பெற்ற அந்த வலிமை என்பது இரண்டாவது முக்கியமான அந்த தூணின் காரணமாக தான். எவ்வாறு நாம் பார்த்தோம், ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பிறகு இஸ்லாத்திற்கு ஒரு வலிமை கிடைத்ததோ அதை விட மிகவும் முக்கியமாக இன்னொரு மகத்துவம் வாய்ந்த ஒரு மனிதர், வீரதீர ஒரு மனிதர் இஸ்லாத்தை ஏற்ற காரணத்தினால் இஸ்லாத்திற்கு இன்னும் பெரும் பலம் உண்டாகியது. இஸ்லாத்திலே இருந்த அன்றைய காலத்திலே இஸ்லாத்திலே இருந்த எல்லா விதமான அந்த இழிவான அந்த நிலைகளும் நீங்கி இஸ்லாம் என்பது சிறப்படைந்தது என்பதாக சொல்லப்படுகின்ற அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு வாய்ந்த மனிதர் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது நம்மளுடைய இஸ்லாத்திலே ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றதை விடவும் பெரும் மாற்றத்தை உண்டாக்கியது. எவ்வாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றார்கள்? அன்றைய காலத்திலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஒருவர் பார்த்தால் அவர்கள் அஞ்சுவார்களாம். காரணம், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவ்வளவு பலம் வாய்ந்த ஒரு வாலிபராக இருந்திருக்கிறார்கள். மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு இளைஞராக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்கள் தன்னுடைய எல்லா பலத்தையும் இஸ்லாத்திற்கு எதிராக குறைஷிகளுடன், அந்த அரபுகளுடன் அபூ ஜஹல் போன்ற இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டவர்களுடன் சேர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை எதிர்த்தவாறு செயல்பட்டு கொண்டிருந்தார்கள். என்றாலும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை எதிர்த்து முழுமையாக ஈடுபட மாட்டார்கள். காரணம், அவர்களுடைய உள்ளத்திலே இஸ்லாத்தின் மீது ஒரு சிறிது இஸ்லாத்தின் மீது அவர்களுக்கு உள்ளத்திலே ஒரு ஆசை இருந்தது. இஸ்லாத்தின் மீது அந்த ஒரு சிறிது இருந்த அந்த எண்ணம் என்பது, நல்ல எண்ணம் என்பது அவர்கள் இஸ்லாத்திற்கு எதிராக முழுமையாக செயல்பட விடாமல் தடுத்தது. அவர்கள் சிறிது இஸ்லாத்திற்கு எதிராக செயல்படுவார்கள், சிறிது ஒதுங்கிக் கொள்வார்கள் என்பதாக வரலாறுகளில் பதிவு செய்கிறார்கள். இவ்வாறு இஸ்லாத்திற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்களுடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் எவ்வாறு இந்த இஸ்லாத்தை நுழைத்தான் என்று நாம் பார்க்கும் பொழுது, ஒரு முறை நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவிடத்திலே இந்த இஸ்லாத்தை வலிமைப்படுத்துவதை பற்றி ஒரு துஆ கேட்கிறார்கள். யா அல்லாஹ், நீ உமர் இப்னு கத்தாபை கொண்டோ அல்லது அபூஜஹலை கொண்டோ இந்த இஸ்லாத்திற்கு உயர்வை கொடு என்பதாக அல்லாஹ் தஆலாவிடம் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்கிறார்கள். இந்த துஆவின் காரணமாக அல்லாஹ் தஆலா அவனுக்கு மிகவும் பிடித்தமான உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு அல்லாஹ் கொண்டு வந்தான் என்பதாக வரலாறுகளிலே பதிவு செய்கிறார்கள். நம்ம உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கும் பொழுது அவர்களுடைய வாழ்க்கையிலே எவ்வாறு முதல் முதலில் இஸ்லாம் அவர்களுக்கு ஆசையை உண்டாக்கியது என்று பார்க்கும் பொழுது, ஒரு நாளினுடைய இரவிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வீட்டிற்கு வெளியிலே உறங்குகின்ற ஒரு சூழ்நிலை உண்டாகியது. அவ்வாறு அவர்கள் தன் வீட்டின் வெளியிலே உறங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தூக்கத்திலே விழிக்கிறார்கள். தூக்கத்திலே விழிப்பு ஏற்படுகிறது. அவர்கள் விழித்தவுடன் காபாவின் அருகில் நடந்து கொண்டு சென்று கொண்டே இருக்கிறார்கள். அப்பொழுது காபாவிற்குள் நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டு இருக்கின்ற அந்த சப்தத்தை கேட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் காபாவினுடைய திரை ஓரத்திலே சென்று திரைக்கு பின்னால் நின்று கொண்டு அவர்கள் என்ன ஓதுகிறார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில் என்ன ஓதுகிறார்கள் என்பதை காது கொடுத்து கேட்கிறார்கள். அப்பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நினைக்கிறார்கள், இந்த முஹம்மது இவர் யாரு, இவர் எப்படி இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கவிதைகள் போன்ற இந்த வார்த்தைகள் எல்லாம் பேசுகிறாரே என்று அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற அப்பொழுது நபி அவர்கள் ஓதிக்கொண்டே இருக்கிறார்கள், சூரத்துல் ஹாக்காவை ஓதிக்கொண்டிருக்கிறார்கள். அதிலே உமர் ரலியல்லாஹு அன்ஹு இவ்வாறு சந்தேகம் வரும் பொழுது ஒரு வசனம் வருகிறது. நபி அவர்கள் தொழுகையிலே ஓதுகிறார்கள், இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம், நிச்சயமாக இந்த குர்ஆன், இந்த வசனங்கள் எல்லாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறைவனுடைய தூதருக்கு, சங்கையான அந்த தூதருக்கு கொடுக்கப்பட்ட வசனங்கள் என்பதாக அந்த ஆயத்திலே வருகிறது. தூதரினுடைய வசனங்கள் என்று இந்த ஆயத்தை தொடர்ந்து ஒமாஹு பிகௌலி ஷாயிரின், இது தூதருக்கான வசனம்தான். ஒமாஹு பிகௌலி ஷாயிரின், இது ஒரு கவிஞனுடைய வார்த்தை அல்ல என்பதாக அல்லாஹ் தஆலா தெளிவாக குர்ஆனிலே சொல்லிவிட்டு, கலீலம்மா துமினோன் என்றாலும் அதை கொண்டு சிறிது நபர்கள் தான் உண்மை கொள்கிறீர்கள், ஈமான் கொள்கிறீர்கள் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறார். இந்த வசனத்தை கேட்டு உமர் ரலியல்லாஹு ஒருவேளை இவர் கவிஞரா இல்லாட்டி போட்டோம், ஒருவேளை இவர் ஒரு ஜோசியக்காரராக இருப்பாரோ, சூனியக்காரராக இருப்பாரோ என்பதாக அவர்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கும் பொழுது அதை தொடர்ந்து ஆயத்தில் அல்லாஹ் மீண்டும் சொல்லி காட்டுகிறார். நபி அவர்கள் ஓதுகிறார்கள், வலா பிகௌலி காஹினின் கலீலம் மா ததக்கரூன், இது ஒரு ஜோசியக்காரனுடைய சொல்லும் அல்ல என்றாலும் அதை சிறிது நபர்கள் தான் நம்பிக்கொள்கிறார்கள், அதை சிறிது நபர்கள் தான் நினைவு கூறுகிறார்கள் என்பதாக உமர் ரலியல்லாஹு அவர்கள் கேட்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு இதை கேட்டோனே, கவிஞருடைய சொல்லும் அல்ல, இது ஒரு ஜோசியக்காரனுடைய சொல்லும் அல்ல என்றால் இது யாருடைய சொல் என்பதாக சிந்திக்கும் பொழுது அதை தொடர்ந்த ஆயத்திலே அல்லாஹ் மீண்டும் சொல்கிறான். இதையும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுகிறார்கள், தன்சீலும் மிர் ரப்பில் ஆலமீன், அகிலத்தார்களினுடைய இறைவனான அல்லாஹ்விடமிருந்து இறக்கப்படுகின்ற இந்த வசனம் என்பதாக அந்த ஆயத்திலே வருகிறது. இதை கேட்டவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு இஸ்லாத்தின் மீது ஒரு ஆர்வமும் ஒரு ஈர்ப்பும் இஸ்லாத்தின் மீது உண்டாகுகிறது. இதை தான் வரலாறுகளிலே பதிவு செய்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு இஸ்லாத்தின் மீது வந்த அந்த ஈர்ப்பிலே முதல் ஈர்ப்பு இதன் காரணமாக தான் உண்டாகியது என்பதாக வரலாறுகளிலே பதிவு செய்யப்படுகின்றது.
அதைத் தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்களா என்று பார்க்கும் பொழுது அதுதான் இல்லை. இதை தொடர்ந்து உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்திற்கு அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. இது இஸ்லாத்திற்கு அவர்கள் வருவதற்கான முதல் காரணமாக இருந்தாலும் அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கவில்லை. காரணம், அன்றைய சூழ்நிலையில் அரபுகளுக்கு மத்தியிலே இஸ்லாத்தின் மீது இருந்த அந்த வெறுப்பும் அவர்கள் தன்னுடைய முன்னோர்களின் மார்க்கத்தின் மீது வைத்திருந்த அந்த பற்றும் அவர்கள் இஸ்லாத்திலே நுழைய விடாமல் தடுக்கிறது. ஒரு முறை இவ்வாறு நாட்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ஒரு நாள் மிகவும் பலத்த கோபம் உண்டாகிறது. அந்த கோபத்தின் காரணமாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கையிலே வாளை ஏந்தியவாறு முஹம்மதை நான் கொலை செய்ய போகிறேன் என்பதாக வாளை ஏந்தி கொண்டு நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடிச் செல்கிறார்கள். செல்லும் வழியிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக செல்கின்ற அந்த வழியிலே நுஐம் இப்னு அப்துல்லாஹ் என்கின்ற ஒரு நபரை உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பார்க்கிறார்கள். நுஐம் இப்னு அப்துல்லாஹ் கேட்கிறார்கள், உமரே, எங்கு நீ வாளேந்தி செல்கிறாய் என்பதாக கேட்ட பொழுது அதற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், நான் முஹம்மதை கொலை செய்வதற்காக செல்கிறேன், அவரை நான் கொலை செய்து அவர்களுடைய மார்க்கத்தை அழிப்பதற்காக செல்கிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். இதை கேட்ட நுஐம் இப்னு அப்துல்லாஹ் சொல்கிறார்கள், நீ முஹம்மதை கொலை செய்துவிட்டு ஹாஷிம் மற்றும் ஜுஹ்ரா என்கின்ற அந்த குலத்தார்களிடமிருந்து எவ்வாறு நீ பாதுகாப்பாக இருப்பாய் என்பதாக அவர்கள் அச்சமூட்டிய பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்களாம், நுஐமே, நீ முஹம்மதினுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டாயா? நீயும் நம்ம முன்னோர்களின் மார்க்கத்தை விட்டு விட்டாயா என்பதாக கேட்டார்கள். அப்பொழுது அவர் சொல்கிறார், நுஐம் இப்னு அப்துல்லா சொல்கிறார், நான் உனக்கு மிகவும் ஒரு கவலையை உண்டாக்குகின்ற, உனக்கு மிகவும் ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியை சொல்கிறேன், அதை நீ கேள் என்பதாக சொல்லிவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து சொல்கிறார்கள், உமரே, உன்னுடைய சகோதரியும் உன்னுடைய சகோதரருடைய கணவரும் இருவருமே இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டார்கள், அவர்கள் முஹம்மதுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டார்கள் என்பதாக சொன்னவுடன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எவ்வளவு கோபத்துடன் உமர் ரலியல்லாஹு இருந்தார்களோ அதே கோபத்துடன் இன்னும் பல மடங்கு கோபத்துடன் தன் சகோதரியின் பக்கம் திரும்பி அவர்களுடைய வீட்டை நோக்கி செல்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு தன் சகோதரனுடைய வீட்டை நோக்கி சென்று கொண்டிருக்கும் பொழுது தன் சகோதரி அவர்களுடைய வீட்டிலே சகோதரி அவர்களும் அவர்களுடைய கணவரும் கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு என்கின்ற நபித்தோழரிடம் குர்ஆனை ஓதுவதற்காக கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் குர்ஆனை உமர் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரிக்கும் அவர்களுடைய கணவருக்கும் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். சூரத்துல் ஹாமீமை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு வருகின்ற அந்த செய்தியை தெரிந்து கொண்ட கபாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அவர்கள் சகோதரின் வீட்டிலே ஒரு மூலையிலே ஒளிந்து கொள்கிறார்கள். ஒளிந்து கொண்ட பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கதவை தட்டி உள்ளே வருகிறார்கள். வந்துவிட்டு சகோதரியை பார்த்து கேட்கிறார்கள், நீ நம் முன்னோர்களின் மார்க்கத்தை விட்டு விட்டாயா, முஹம்மதுடைய மார்க்கத்திற்கு சென்று விட்டாயா என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்ட பொழுது தன் சகோதரியும் சகோதரி கணவரும் சொல்கிறார்கள், நாங்கள் ஏன் நாங்கள் ஏன் இஸ்லாத்தை ஏற்கக்கூடாது என்பதாக அவர்கள் கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கோபத்திலே தன்னுடைய சகோதரியையும் அவருடைய கணவரையும் மிகவும் பலமாக தாக்குகிறார்கள். எந்த அளவிற்கு என்றால் தன்னுடைய சகோதரியின் கன்னத்திலிருந்து ரத்தம் வடிந்து ஓடுகின்ற அளவிற்கு அவர்கள் இருவரையும் தாக்குகிறார்கள். பிறகு மீண்டும் பார்க்கும் பொழுது அவர்கள் இஸ்லாத்தின் மீது மிகவும் பிடிப்பாக, மிகவும் இஸ்லாத்தின் மீது அவர்கள் உறுதியாக இருந்து அந்த செயலை அவர்கள் பார்த்துவிட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, நான் இவ்வளவு மிகவும் கோபப்பட்டு உன்னை தாக்கிய பொழுதும் நீ இஸ்லாத்தின் மீது எவ்வாறு இவ்வளவு உறுதியாக இருக்கிறாய் என்பதாக ஆச்சரியப்பட்டு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், உன் கையிலே இருக்கின்ற இந்த புத்தகம் என்ன, இதை எனக்கு தான், நான் இதை படித்து விட்டு வருகிறேன் என்பதாக உமர் ரலியல்லாஹு கேட்ட பொழுது சகோதரி உமர் ரலியல்லாஹு அன்ஹு சகோதரி சொல்கிறார்கள், இதை உனக்கு தர முடியாது, இல்லை இது உனக்கு தர முடியாது, நீ அசுத்தமான நிலையில் இருக்கிறாய், நீ சென்று குளித்து விட்டு வா, உனக்கு நான் இந்த புத்தகத்தை, நான் இந்த குர்ஆனை, திருக்குர்ஆனை உனக்கு கற்றுத் தருகிறேன் என்பதாக சகோதரி சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு குளித்து விட்டு வருகிறார்கள். சுத்தமாகிய பின் உமர் ரலியல்லாஹு வருகிறார்கள். வந்து திருக்குர்ஆனை ஆரம்பிக்கிறார்கள். அளவற்ற அருளாலும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய இறைவனின் பெயரால் துவங்குகிறேன் என்ற பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்று சொல்லி ஓத ஆரம்பிக்கிறார்கள். எவ்வளவு சிறப்பு வாய்ந்த வார்த்தைகள், எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த செயல் வார்த்தைகளை கொண்டு இந்த வேதம் இருக்கிறது என்பதாக உமர் ரலியல்லாஹு போற்றிக்கொண்டே ஓதுகிறார்கள். சூரத்து தாஹாவை கற்றுக் கொடுக்கிறார்கள். சூரத்து தாஹாவினுடைய அந்த வசனங்களை கேட்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முதல் 14 வசனங்களை கேட்டுவிட்டு இஸ்லாத்தினுடைய அந்த ஈர்ப்பு உமர் ரலியல்லாஹுனுடைய உள்ளத்திலே உண்டாகி அவர்கள் கேட்கிறார்கள், முஹம்மது எங்கிருக்கிறார், அவரை நான் உடனடியாக பார்க்க வேண்டும் என்பதாக ஆவலுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறார்கள். இதை கேட்டு ஒளிந்து கொண்டிருந்த கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வெளியே வந்து உமர் ரலியல்லாஹு பார்த்து சொல்கிறார்கள், உமரே, உமக்கு சுப செய்தி நான் ஒன்று சொல்கிறேன் என்பதாக சொல்லிவிட்டு வியாழன் இரவிலே, வியாழக்கிழமை இரவு அன்று நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறைவனிடத்தில் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ், உமரை கொண்டோ அல்லது அபூஜஹலை கொண்டோ இந்த இஸ்லாத்திற்கு நீ உயர்வை கொடு என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். இப்பொழுது அல்லாஹ் உன்னை கொண்டு இந்த இஸ்லாத்திற்கு உயர்வு கொடுக்க போகிறார் என்பதாக அந்த கப்பாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தேடி செல்கிறார்கள். அவர்கள் வந்தவாறே அந்த வாளை கொண்டே செல்கிறார்கள். சென்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய சஃபா மலைக்குன்றிலே இருக்கின்ற இல்லத்திலே இருக்கிறார்கள். அங்கு போய் கதவை தட்டுகிறார்கள். அங்கிருந்த நபித்தோழர்கள் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் பார்க்கிறார்கள், உமர் வந்திருக்கிறார், கையிலே வாளுடன் வந்திருக்கிறார் என்ற செய்தியை தெரிந்து கொண்ட ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உமர் நலவை நாடி இங்கு வந்திருந்தால் கதவை திறங்கள், உமர் நலவை நாடி இங்கு வந்திருந்தால் அவர் நலவை பெற்றுக் கொள்ளட்டும், அவர் தன் வாளால் தீங்கு இழைப்பதற்கு நாடி வந்திருந்தால் அவருடைய வாளால் அவரை நாம் கொலை செய்து விடலாம் என்பதாக ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தைரியமாக கதவை திறங்கள் என்பதாக சொல்கிறார்கள். அந்த நிலையிலே நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனிமையிலே வஹியை பெற்றுக்கொள்ளுகின்ற அந்த நிலையிலே இருந்தார்கள். வஹியை பெற்றுக்கொண்டு நம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்த பொழுது கதவு திறக்கிறார்கள். உமர் ரலியல்லாஹு உள்ளே வருகிறார்கள். வந்த பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமர் ரலியல்லாஹு அன்ஹுவை பிடித்து ஒரு குலுக்கி சொல்கிறார்கள், உமரே, நீயும் உன்னுடைய தோழரான வலீது எவ்வாறு இழிவடைந்தாரோ, இழிவை பெற்றுக்கொண்டாரோ அவ்வாறு நீயும் ஆக போகிறாயா என்பதாக சொல்லிவிட்டு இஸ்லாத்திற்கு நீ வந்துவிடு, இந்த அல்லாஹ் தஆலா உன்னை கொண்டு இந்த இஸ்லாத்தை உறுதிப்படுத்துகிறான், இஸ்லாத்திற்கு உயர்வை கொடுக்கிறான் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னவுடன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்னக ரசூலுல்லாஹ் என்பதாக, வணங்குவதற்கு தகுதியானவர் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை, இன்னும் நீங்கள் முஹம்மது ஆகிய நீங்கள் இறைவனுடைய தூதராக இருக்கிறீர்கள் என்பதாக நான் சாட்சி கூறுகிறேன் என்பதாக சொல்லி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவுகிறார்கள். எப்பொழுது என்று பார்க்கும் பொழுது ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை தழுவி சரியாக 3 நாட்களுக்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்கிறார்கள். எவ்வாறு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது இந்த இஸ்லாத்திற்கு மிகவும் எவ்வளவு உயர்வும் மகத்துவம் கிடைத்ததோ அதை விட பன்மடங்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது இந்த இஸ்லாத்திற்கு உயர்வும் மகத்துவமும் உயர்ந்தது என்பதாக சொல்லப்படுகின்றது. பல்வேறு நபித்தோழர்கள் ஹதீஸ்களிலே அவர்களுடைய அறிவிப்புகளிலே சொல்கிறார்கள், காபாவிற்கு முன்பாக நாங்கள் சென்று வணங்குவது, நாங்கள் செல்வதையே மிகவும் ஒரு அபாயகரமான விஷயமாக, ஒரு ஆபத்தான காரியமாக கருதி கொண்டிருந்த பொழுது எப்பொழுது உமர் இஸ்லாத்தை ஏற்றாரோ அதற்கு பிறகு காபாவிலே நாங்கள் நின்று தொழுகுவது மிகவும் எளிதாகிவிட்டது என்பதாக நபித்தோழர்கள் பலர் சொல்லி காட்டுகிறார்கள். இவ்வாறு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இஸ்லாத்தை ஏற்றது நம்முடைய இஸ்லாத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலிமையாக ஆனது என்பதாக சொல்கிறார்கள். ஒரு சம்பவத்திலே வருகிறது, இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்டார்களாம், உமரே உமக்கு ஃபாரூக் என்கின்ற, நாம் அறிவோம் உமரே ஃபாரூக் என்பதாக சொல்வார்கள், அவர்களுக்கு ஃபாரூக் என்ற அந்த ஒரு பட்ட பெயர், அந்த பட்டம் கொடுக்கப்பட்டிருந்தது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு கேட்கிறாங்க, இந்த ஃபாரூக் என்ற பெயர் உமக்கு எதன் காரணமாக வந்தது என்று கேட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு சொன்னார்களா, நான் இவ்வாறு இஸ்லாத்தை ஏற்றேன் என்பதாக இஸ்லாத்தை ஏற்ற அந்த சம்பவத்தை எல்லாம் சொல்லிவிட்டு அதை தொடர்ந்து சொல்கிறார்கள், நான் இஸ்லாத்தை ஏற்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே கேட்டேன், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, யா ரசூலல்லாஹ், நாம் வாழ்ந்தாலும் நாம் மரணித்தாலும் உண்மையான மார்க்கத்திலே தானே இருக்கின்றோம் என்பதாக கேட்ட பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், ஆம், அல்லாஹ்வின் மீது ஆணையாக நாம் வாழ்ந்தாலும் மரணித்தாலும் ஹக்கான மார்க்கத்திலே தான் இருக்கின்றோம் என்பதாக நாம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், பிறகு ஏன் நாம் பகிரங்கமாக இஸ்லாத்தை தெரிவிக்காமல் மறைமுகமாக மறைந்து கொண்டு தெரிவிக்கின்றோம், நாம் இதை இஸ்லாத்தை வெளிப்படையாக சொல்ல வேண்டும் என்பதாக உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உறுதியாக சொல்லிவிட்டு இஸ்லாமிய சஹாபாக்கள் அன்றைய சூழ்நிலையில் இஸ்லாத்தை ஏற்றிருந்த சஹாபாக்களை இரண்டு குழுக்களாக பிரித்து ஒரு குழுவிற்கு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தலைமை தாங்கி மற்றொரு குழுவிற்கு ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தலைமை தாங்கி இரு மிக வலிமை வாய்ந்த அந்த வீர தீர அந்த சஹாபாக்கள் இருவரும் இஸ்லாத்திற்கு ஒரு முன்னிலை வகுத்து இரண்டு அந்த குழுக்களை கொண்டு இஸ்லாத்தை எத்தி வைப்பதற்காக துவங்குகிறார்கள். இவ்வாறுதான் இஸ்லாம் என்பது அன்றைய சூழ்நிலையில் வலிமை பெற்றது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இஸ்லாத்தை ஏற்றதற்கு பிறகுதான் நம்மளுடைய இஸ்லாம் என்பது வலிமை பெற்றது என்பதாக வரலாறுகளை கொண்டு நம்மால் பார்க்க முடிகிறது. எனவே வருகின்ற காலங்களிலே நாம் எதையெல்லாம் கேட்டோமோ அதை கொண்டு அமல் செய்கின்ற பாக்கியத்தை வல்ல இறைவன் நம் அனைவர்களுக்கும் தருவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.